நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்றேன்னு சொன்னேன்ல, ரொம்ப கவனமா கேளு அந்த ஸ்ட்ராட்டஜி. இந்த உலகத்தினுடைய முன்னேற்ற வரலாறு இதுதான். ஒன்று, சிரமமான சூழல். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். நான் சொல்லுவது உலக வரலாறு. சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான இலகுவான சூழலை உருவாக்குவான். வலிமையான வசதியான இலகுவான சூழல் வலுவற்ற மனிதனை மீண்டும் உருவாக்கும். இந்த வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். நான் எங்கேயோ படித்தேன், உன் பேரனின் மகன் நடப்பான் என்று. நான் ஸ்கார்பியோ கார்ல எல்லாம் போய்கிட்டு இருக்கேன். என் பேரனின் மகன் எப்பொழுது எப்படி நடப்பான்? அவன் பிளைட்ல எல்லாம் போகணும், அவன் அவன் வந்து ஹெலிகாப்டர்ல எல்லாம் போகணும். இல்லை, வசதியான இலகுவான சூழலைக்கு பழக்கப்பட்டவர்கள் எப்பொழுதும் வசதியான சூழலை உருவாக்கிவிட்டு போகவே மாட்டார்கள் என்று அறிவியல் சொல்லுகிறது. நீங்கள் கவனம் குழந்தைகளே.